வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். புரட்டாசி மாதம் பௌர்ணமி என்று பிறக்கிறது. பெண் தெய்வங்களுக்கு உகந்த நாள் பௌர்ணமி. இந்த மாதத்தில் பெண் தெய்வங்களை வணங்கி வந்தால் எல்லா வளங்களையும் பெற முடியும். அதே போன்று பெருமாளுக்கு உகந்த மாதம் புரட்டாசி. இந்த மாதத்தில் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்கி வந்தால் நீண்ட நாள் தள்ளி போன காரியங்கள் சித்தியாகும். இந்த மாதத்தில் தான் நவராத்திரி, முன்னோர்களை வணங்கக்கூடிய மகாலய அமாவாசை, சிவனுக்கு உகந்த மகா சனி பிரதோஷம், கௌரி விரதம், மகேஸ்வர விரதம், மகா பரணி, கிருத்திகை, சங்கடகர சதுர்த்தி, அஜா ஏகாதசி என ஏராளமான விசேஷ தினங்கள் வருகின்றன. இந்த மாதம் முழுவதுமே அசைவத்தை தவிர்த்து விரதம் இருக்கும் மாதமாகும். விரதம் என்பது இறைவனை நினைத்து உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்துக்கொள்வது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சனி பகவான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை என்பதால் சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு விரதம் இருந்து அவர் நல்லாசியை பெறுகிறோம். சனீஸ்வரனின் அகம்பாவத்தை பெருமாள் அடக்கியதாக புராணங்கள் கூறுகிறது. புரட்டாசி சனிக்கிழமை தோறும் பெருமாளை வழிபடுவோர் சனீஸ்வரன் தொல்லையிலிருந்து முழுமையாக விடுபட்டு அனைத்து செல்வங்களும் பெற்று வளமோடு வாழ்வார் என்று ஆசி வழங்குகிறார் வெங்கடேச பெருமாள். சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளின் ஆசியை பெற்று உங்கள் வளங்களையும் நலங்களையும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கும்பம் மற்றும் மீனம். முதலில் கும்பராசி பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இந்த மாதத்தில் ராசிநாதன் சனி உங்கள் ராசிக்குள்ளேயும் மாத கிரகமான சூரியன் எட்டாம் இடத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். பெரும்பான்மையான கிரகங்கள் எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்தை சுற்றி வருகிறார்கள் என்பதால் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதமாக அமையும். பொதுவாக ஜீவன தொழில்கள் சில சங்கடங்களை சந்திக்கலாம். உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். வருவாய் சீரானதாக இருக்கும். இனி விரிவாக பார்க்கலாம். வேலை செய்பவர்கள் சில நேரங்களில் தடுமாற்ற செயல்பாடுகளால் அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். உங்கள் கீழ் பணிபுரியும் சிலரால் உங்கள் செயல்பாடுகள் செம்மைப்படும். அவர்களின் ஒத்துழைப்பால் நிலைமை சீர் செய்து கொள்ள முடியும். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்கும். ஒரு முறை நல்ல நிலையிலும் இன்னொரு முறை சாதாரணமாக நிலையிலும் அமையும். லாபம் சுமாராக இருக்கும். போட்டியாளர்களால் உங்கள் வியாபாரம் குறையக்கூடும். இவை விரைவில் ஓரிரு மாதங்களில் சரியாகும். உடல்நிலையை பொறுத்தவரை சிறிய அளவில் உடல் உபாதைகள் வந்து விலகும். துணையின் உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். வருமுன் காப்போம் என்பது போல் உடலையும் மனதையும் தூய்மையாகவும் இயல்பாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். வருவாய் சீரானதாக இருக்கும். ஆனாலும் தேவைகள் அதிகமாக இருக்கும். மற்றவர்களை நம்பி இருப்பதிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். கணவன் மனைவி உறவு, காதலன் காதலி உறவு நன்றாக இருக்கும். புரிதல் அதிகரிக்கும். எதிலும் இணைந்து செயல்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பையும் அவர்களின் அரவணைப்பையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். கலைஞர்களை பொறுத்தவரை இந்த மாதம் வாய்ப்புகளுக்காக காத்திருக்க வேண்டியிருக்கும். வருவாய் சீராக ஒரு சில மாதங்களாகும். அரசியல்வாதிகள் தங்கள் செயல்பாடுகளால் முன்னேற்றத்தை பெறுவார்கள். மற்றவர்களின் நன்மதிப்பையும் பெறுவார்கள். பொதுவாக இந்த மாதம் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்க முடியாவிட்டாலும் இயல்பாகவே இருக்கும். சிவன், பெருமாள், பெண் தெய்வங்களையும் வணங்கி நல்வாய்ப்புகளை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மீனராசி. இந்த புரட்டாசி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்திலும் சூரிய பகவான் ஏழாம் இடத்திலும் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதத்தில் ஒரு சில கிரகங்கள் நன்மை செய்யும் நிலையில் அமர்ந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததா கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் செயல்திறன் மேம்பாட்டால் ஓரளவு லாபம் அடைவீர்கள். போட்டியாளர்களால் சிறு பின்னடைவை சந்திக்கலாம். கூட்டாளிகளுடன் நல்லுறவை பேணுவது நன்மை தரும். செயல் சிரமங்கள் இருந்தபோதும் வெற்றிகரமாக செயல்படுவீர்கள். வேலை செய்பவர்களுக்கு சற்று சிரமங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து வெற்றி பெறுவீர்கள். சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், வேலை மாற்றம் போன்றவை ஏற்படும். தம்பதியினரிடையேயான உறவுகள் மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையும். புரிதல் அதிகரிக்கும். காதலன் காதலி உறவு மகிழ்ச்சி தரும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பை பெறுவீர்கள். குழந்தைகள் மகிழ்ச்சி தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். வருவாயை பொறுத்தவரை இயல்பானதாக இருக்கும். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். வருவாய் போதுமானதாகவும் இயல்பானதாகவும் அமையும். குடும்ப உறுப்பினர்களின் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு உதவ முன் வருவார்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியமும் மேம்படும். கலைஞர்கள் தங்கள் இடைவிடாத முயற்சிகளால் நல்ல பலன்களை பெறுவார்கள். வருவாய் சீராக இருக்கும். செலவுகள் சிரமப்படுத்தும். அரசியல்வாதிகள் தங்கள் செயல் மேன்மையால் நல்ல வருவாயையும் நல்ல பெயரையும் எடுப்பார்கள். உங்கள் கீழ் இருப்பவர்களிடம் சற்று கவனமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த கலவையான மாதமாக இருக்கும் என்பதால் கவனம் வேண்டும். ஜென்மச்சனி தொடர்வதால் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.